ஹலோ வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வினைமுற்று. வினைமுற்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு செயலை தான் வினைன்னு சொல்லுவோம். அந்த செயல் முடிவு பெற்றிருந்தது அப்படின்னு சொன்னால் தான் அதை வினை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். படித்தான், ஆடுகின்றான், பறந்தது, சென்ற, கண்டு, அதெல்லாம் என்ன அப்படின்னா வினைச்சொல். ஒரு செயலை செய்கிறத தான் வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த செயல் முடிவு பெற்றுச்சு அப்படின்னு சொன்னால் அதை தான் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை தான் முற்று வினை அல்லது வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். அதோட பொருள் என்ன செஞ்சுருக்கணும்? முற்று பெற்றிருக்கணும். அதோட ஆக்டிவிட்டி கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதை தான் வினை முற்று அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எதுலலாம் வரும் அப்படின்னு சொன்னால் ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகிய அனைத்து இடத்துலையும் என்னச்சையும் வரும். ஐந்து பால் அப்படின்னு சொன்னால் ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலவின் பால், பலர்பால் அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் என்னச்சையும் வரும். மூன்று காலம்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மூன்று இடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, எல்லா இடத்துலையும் என்ன செய்யும் வரும். இந்த வினைமுற்று வந்து எழு எழுவாய்க்கு பயனிலையாக அமையும். ராமன் வந்தான் அந்த மாதிரி வினைமுற்று வந்து எழுவாய்க்கு பயனிலையாய் அமையும். முக்காலங்களில் ஏதாவது ஒரு காலத்தை உணர்த்தும். ஒன்று நிகழ்காலமாக இருக்கலாம், எதிர்காலமாக இருக்கலாம், இறந்த காலமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு காலத்தை என்ன செய்யும்? கண்டிப்பாக உணர்த்தும். திணைப்பால் எண் இடங்களை காட்டும். அதை தான் என்ன சொல்கிறோன்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், அருளரசு வந்தான், வளவன் நடந்தான். இல்லை வந்தான் நடந்தான் அப்படிங்கிற சொல்லு தான் என்னதுன்னா வினைமுற்று. ஓகேவா? இதில் ஆண் அப்படிங்கிற விகுதியை பெற்றிருக்கிறனால அதில் வந்தான், வந்தான், தான், தான், அந்த தானை வந்து ஆண் அந்த வினைமுற்று பகுதி பெற்றுள்ளதால் அதை உயர்திணை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து ஒருத்தன் தான் வந்திருக்கான், அருளரசு அப்படிங்கிற ஒருத்தன் வந்திருக்கான், த வளவன் அப்படிங்கிறவன் நடந்தான். ஒருத்தரை தான் குறிக்கிறது அப்படின்னா ஒருமை அப்படிங்கிற எண்ணை குறிக்கு. படர்க்கை இடத்தையும் என்ன செய்யுது? உணர்த்துது. இத் அப்படிங்கிற இடைநிலை வந்துள்ளதால அது வந்து இறந்த காலத்தை என்ன செய்து? உணர்த்துது. புரியுதா? இத் அப்படிங்கிற இடைநிலை வந்ததுனால இறந்த காலத்தை உணர்த்து. வந்தான், வந்துட்டான், ஏற்கனவே அந்த செயல் வந்து என்ன செஞ்சிச்சோம்? முடிஞ்சிட்டு, அதனால அது இறந்த காலத்தை உணர்த்துது. இந்த வினைமுற்றம் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. தெரி ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னா தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று அப்படிங்கிறது என்னன்னா தெரிஞ்ச தெரியுது, அதில் வந்து எல்லா விஷயங்களும் என்ன செய்யணும்னா வெளிப்படையாக வருது. அதுதான் என்ன சொல்கிறோன்னா தெரிநிலை வினைமுற்றுன்னு சொல்கிறோம். அதில் என்னெல்லாம் வருது அப்படின்னா செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறையும் வெளிப்படையாக காட்டுவதை தான் தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறையும் வெளிப்படையாக காட்டுவதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து முக்கியமாக எது அப்படின்னு சொன்னால் காலத்தை வெளிப்படையாக காமிக்கும். அது இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாக அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை வெளிப்படையாக என்ன செய்யும்? காட்டும். அதை தான் என்னன்னா தெரிநிலை வினைமுற்று. உழுதான், உழுதான் அப்படிங்கிறதுல உள் உழுபவன் யார்?
அதாவது உழுபவன், அதான் செய்பவன். அது யார் அப்படின்னு சொன்னால் உழவன். கருவி, எந்த கருவியை யூஸ் பண்ணுறாங்க? கலப்பையை வச்சு தான் உழ முடியும். ஸோ கலப்பை. எந்த இடம், இடம் அப்படிங்கிறது என்ன வரும்னா வயல். செயல் அப்படிங்கிறது என்ன செயல் செய்கிறாங்க? உழுதல் அப்படிங்கிறத செ செயலை செய்கிறாங்க. காலம் இறந்த காலம், உழுதான் முடிஞ்சு போயிட்டு அதனால இறந்த காலம். செய்பொருள் அப்படிங்கிறது என்னென்னா புழுதியாகும். அந்த வினையை செய்யும் போது உழும்போது என்ன செய்யணும்னா புழுதி வரும், அதுதான் புழுதியாதல். அதே இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள்னா மாணவி கட்டுரை எழுதினாள். இதில் மாணவி அப்படிங்கிறது செய்பவள். கருவி அப்படின்னா எதை வச்சு எழுதுனா தாளும் எழுதுகோளில் தான் எழுத முடியும். நிலம் எங்கே வச்சு எழுதுதா? பள்ளியில் வச்சு. என்ன செயல் நடக்கு? எழுதுதல் செயல் நடக்கு. காலம் இறந்த காலம். செய்பொருள் எனது கட்டுரை. புரியுதா? அதாவது செய்பவன், கருவி, நிலம், கா செயல், காலம், செய்பொருள் எல்லாத்தையுமே வெளிப்படையாகவும் காலத்தையும் கண்டிப்பாக வெளிப்படையாக காட்டுவதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று. நெக்ஸ்ட் என்னன்னா குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று அப்படிங்கிறது என்னன்னா இந்த பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றை அடிப்படையாக கொண்டு இந்த ஆறு, அதில் வந்து செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் அப்படின்னு ஆற சொன்னோமா தெரிநிலை வினைமுற்றில். குறிப்பு வினைமுற்றில் என்னன்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அந்த ஆறில் ஒன்று அடிப்படையாக கொண்டு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் காலத்தை வெளிப்படையாக காமிக்காது. செய்பவரை மட்டும்தான் என்ன செய்யும்னா வெளிப்படையாக காமிக்கிற வினைமுற்றை தான் என்ன சொல்கிறோன்னா குறிப்பு வினைமுற்றுன்னு சொல்கிறோம். பொன் பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றில் ஒன்று ஏதாவது ஒன்றை தான் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காமிக்காது. ஆனால் செய்பவரை மட்டும்தான் என்ன செய்யும்னா வெளிப்படையாக காமிக்கிற வினைமுற்றை தான் குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் என்ன அப்படின்னா பொருள் பொன்னன், இடம் தென்னாட்டவர், விழுப்புரத்தான், காலம் சித்திரையான், ஆதிரையான், சினை கண்ணன், மூக்கன், பண்பு கரியன், நல்லன், தொழில் உழவன், எழுத்தன். அந்த பொன்னன் அப்படின்னா பொன்னை உடையவன். அந்த பொன்னன் அப்படிங்கிறது என்னன்னா செய்பவரை, ஒரு கர்த்தாவை மட்டும்தான் என்ன செய்து வெளிப்படையாக காமிக்கி. பொன்னை உடையவனா இருக்கிறான், இருந்தான், இருப்பான் அப்படி முக்காலத்துக்கும் பொருந்தி வந்து செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காமிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் குறிப்பு வினை முற்றுன்னு சொல்கிறோம். நன்னூலில் அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள். பொருள் முதல் ஆயினும் தோற்றி முன் ஆரனுள் வினை முதல் மாத்திரை விளக்கல் வினை குறிப்பே அப்படின்னு சொல்கிறது என்னது அப்படின்னு சொன்னால் நன்னூல். இதே மாதிரி தெரிநிலை வினைமுற்றுலையும் நன்னூல் ஒன்று சொல்லுது பாருங்க. செய்பவன் கருவி நிலம் செயல் காலம் செய்பொருள் ஆறும் தருவது வினையே. நன்னூலில் முந்நூற்றி இருபதாவது பாடல் வந்து தெரிநிலை வினைமுற்றை பற்றி சொல்லுது. அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி ஓராவது பாடல் வந்து குறிப்பு வினைமுற்றை பற்றி சொல்லுது. பொருள் முதல் ஆயினும் தோற்றி முன் ஆறனுள் வினை முதல் மாத்திரை விளக்கல் வினை குறிப்பே.
இந்த தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றை தவிர தமிழில் வேறு சில வினைமுற்றுகளும் இருக்குது. அது என்னெல்லாம் அப்படின்னு சொன்னால் ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது என்னென்னா ஒரு தொழிலை செய்கிறதுக்கு, ஒரு செயலை செய்கிறதுக்கு ஏவுறம் ஏவுறது தான் ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகளில் என்ன செய்யும்? ஒருத்தரனாலும் சொல்லலாம், நிறைய பேரனாலும் சொல்லலாம். ஒருத்தரை அப்படின்னு சொன்னால் இதை எடுத்து எடு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் அப்படிங்கும்போது ஸ்டூடெண்ட் வந்து சாரி டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டை சொல்கிறது, ஒரு கட்டளையை செய்ய சொல்கிறது, ஒழுங்காக ஒழுங்காக போங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரை மட்டும் சொல்லாமல் குரூப் ஆஃப் பீப்புளையும் சொல்லலாம். அதான் ஒருமை பன்மை ரெண்டு வகைகள்லையும் என்ன செய்யும்? ஏவல் வினைமுற்று வரும். எழுது அப்படிங்கிறது ஒருமை, எழுதுமீன் அப்படிங்கிறது பன்மை. இந்த பன்மை ஏவல் வினைமுற்றுல வந்து இப்போ வந்து எழுதுங்கள் அப்படின்னு சொல்லலாம். எழுதுமீன் அப்படிங்கிறது இலக்கிய வழக்குகள் இருந்துச்சு. நம்ம இப்போ என்ன சொல்லுவோம்னா எழுதுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறது வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் அப்படிங்கிற நாலு பொருளில் வர வினைமுற்றை தான் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். இது இரு திணைகளையும் ஐந்து பான் பால்களையும் மூன்று இடங்களையும் காட்டும். அதோட விகுதி எப்படி வரும் அப்படின்னு சொன்னால் க இய இயர் அல் என அந்தோட விகுதி வரும். க இய இயர் அல் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு வந்து வாழ்க, இய ஒளிக, இயர் வாலியர், அல் வாரல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விகுதி வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் இந்த நாலே நாலு வார்த்தையில தான் முடிகிற மாதிரி இருக்கும். ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால் ஏவல் வினைமுற்று முன்னிலையில் மட்டும்தான் வரும், முன்னால் இருக்கவங்கள தான் வேலை செய்யுங்கன்னு சொல்ல முடியும். வியங்கோள் வினைமுற்று இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்கும் பொதுவாய் வரும். ஏவல் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. ஆனால் வியங்கோள் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. வாழ்க அப்படின்னா எல்லாரையும் வாழ்கன்னு தான் சொல்ல முடியும், ஒருத்தரை மட்டும் சொல்ல முடியாது. கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும் ஏவல் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருளை வந்து உணர்த்தும். விகுதி பெற்றும் பெறாமலும் ஏவல் வினைமுற்று வரும். எழுதுங்கள் விகுதி பெற்றிருக்கா, கல் விகுதி. எழுது விகுதி பெறலை. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரியுதா? விகுதி பெற்றும் விகுதி பெறாமலும் வரும். ஆனால் வியங்கோள் வினைமுற்று விகுதி பெற்றே தான் வரும். ஓகேவா? விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்துல வராது. விதித்தல் பொருள் இது செய்யுங்க அப்படின்னு சொல்லி விதி விதிக்கிறது தன்னைத்தானே என்ன செய் தன்மை இடத்துல வராது. இயர் அல்லாகிய இரண்டு விகுதிகள் வந்து தற்கால வழக்கில் இல்லை, ஆனால் செயல் வழக்கில் மட்டும் என்ன செய்கிறாங்க, பின்பற்றுதாங்க. ஓகேவா? இந்த டாபிக் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.